விரைவில் Pincodeக்கு bye, DigiPIN-க்கு Hi சொல்ல இருக்கிறது இந்திய அஞ்சல் துறை. Pincode ஆறு இலக்கம் கொண்டது, டிஜிபின் பத்து இலக்கம் கொண்டது. இப்போது நீங்கள் திரையில் காண்கின்ற இந்த four T three two L two nine T four two எனும் இந்த பத்து இலக்க குறியீடே டிஜிபின் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய அஞ்சல் துறையானது இஸ்ரோவுடன் இணைந்து இந்தியாவின் புவியியலை அட்சரேகை மற்றும் தீர்க்கரேகை ஆயத்தொலைவுகளை பயன்படுத்தி நாலுக்கு நாலு மீட்டர் கட்டங்களாக பிரித்திருக்கிறது. அந்த ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு டிஜிட்டல் முகவரியை தந்திருக்கிறது. இப்போது நாம் டெல்லியில் இருக்கின்ற ஒரு மசூதியை பார்க்க போகிறோம். பாருங்களேன், குறிப்பிட்ட இடத்தை நாம் தொட்டவுடன் அந்த இடத்திற்குரிய பத்து இலக்க டிஜிபின் நமக்கு திரையில் தோன்றும். இதோ இதுதான் அதனுடைய பத்து இலக்க டிஜிபின். இந்த பின்னை நாம் யாருக்கு அனுப்புகிறோமோ அவர்கள் மிக துல்லியமாக இந்த இடத்திற்கு வந்து சேர முடியும். இதுதான் இந்த டிஜிபின்னின் அற்புதமான செயல்பாடு ஆகும். இதை Pincodeக்கு பதிலாக இந்த பத்து இலக்க டிஜிபின்னை வருங்காலத்தில் நமது அஞ்சல் துறையில் பயன்படுத்த இருக்கிறார்கள். என்னிடம் டிஜிபின் இருக்கிறது, ஆனால் அந்த இடம் எங்கே இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது என்று நீங்கள் நினைத்தால் அதற்கும் இதில் வழி செய்திருக்கிறார்கள். அந்த பத்து இலக்க டிஜிபின்னை நீங்கள் உள்ளே இடும்போது இந்தியாவில் அது எந்த இடத்தில் இருக்கிறது என்று மிக துல்லியமாக வரைபடத்தில் காட்டிவிடும். இதற்கான ஆப்பை இந்திய அஞ்சல் துறை நமக்கு இலவசமாகவே வழங்குகிறது. இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நான் பிறந்த ஊரான சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள பேருந்து நிலையத்தின் டிஜிபின்னை நான் உள்ளே இடுகிறேன். அது மிக வெளியே இருந்து, அதாவது இந்திய அளவிலிருந்து எவ்வளவு நுணுக்கமாக அந்த பேருந்து நிலையத்திற்கு வந்து சேருகிறது என்பதை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். இந்த இணையதளத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறேன். அதன் வழியாக சென்று உங்களுடைய டிஜிபின் எது என்பதை நீங்கள் கண்டறிந்து கொள்ளலாம். அதாவது அந்த இணையத்தை நீங்கள் திறக்கும்போது உங்கள் லொக்கேஷனை நீங்கள் ஆன் செய்த பிறகு உங்களுக்கு எந்த இடத்தில் டிஜிபின் வேண்டுமோ அந்த இடத்தை நீங்கள் தெரிவு செய்து தொட்டால் அந்த இடத்திற்குரிய டிஜிபின் வரும். இது என்னுடைய ஆத்தூரின் பேருந்து நிலையத்தினுடைய டிஜிபின் ஆகும். இந்த சேவையின் மூலம் அவசர சிகிச்சைக்காக ஓரிடத்திற்கு செல்லும் போது அந்த முகவரி தெரியாமல் தடுமாறுவதை தவிர்க்கவும், பல்வேறு அவசர பார்சல் சேவைகளை உரிய இடத்தில் உரிய நேரத்தில் கொண்டு சென்று சேர்க்கவும் இந்த பத்து இலக்க டிஜிபின் உதவும் என்று இந்திய அஞ்சல் துறை நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது. தற்போது சோதனை ஓட்டத்தில் இருக்கும் இந்த நடைமுறை விரைவில் இந்தியாவெங்கும் வர இருக்கிறது என்பது கூடுதல் செய்தி.